ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த மாதம் ஆடி மாதம், ஆடி பிறந்தாச்சு. எல்லா பண்டிகைகளையுமே இந்த மாதம் அழைத்து கொண்டு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதத்துல தான் நிறைய பண்டிகைகளை நம்ம கொண்டாடிட்டு வருவோம். இப்போ இருந்து ஸ்டார்ட் ஆகி வரிசையாக நமக்கு நிறைய பண்டிகைகள் வந்து நமக்கு வந்துட்டே இருக்கும். ஆடி ஒன்னாம் தேதியே நிறைய பக்கம் பார்த்தீங்கன்னா தேங்காய் சுடுதல் அப்படிங்கிற ஒரு நிகழ்வை வந்து கொண்டாடுவாங்க. அப்படியே தொடர்ந்து ஒவ்வொரு திதியுமே ஒவ்வொரு நட்சத்திரமும் நமக்கு வந்து ரொம்ப விசேஷமா சொல்லப்படுது. அப்படி இந்த வகையில பார்த்துட்டு இருக்கும்போது இப்ப அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய பண்டிகையா நாக சதுர்த்தியும் கருட பஞ்சமியும் நம்ம கொண்டாட போறோம். இப்ப நாக சதுர்த்தி எப்ப வருது அப்படின்னு சொன்னா இந்த ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வருது. கருட பஞ்சமி அதுக்கு அடுத்த நாள் வருது, அது ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி வருது. இந்த நாக சதுர்த்தி அன்னைக்கு தான் ஆடி பூரமும் வருது. ஆடி பூரம் வந்து ஆண்டாளுக்கு உகந்த நட்சத்திரமா சொல்றோம். ஆ எல்லா வை வைஷ்ணவ திருத்தலங்கள்ல பாத்தீங்கன்னா ஆண்டாளுக்கு ரொம்ப விசேஷமா பூஜைகள்லாம் செய்வாங்க. அம்மன் கோவில்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அன்னைக்கு தான் வந்து வளையல் மாலை சாற்றி வளையல் எல்லோருக்குமே வந்து கொடுப்பாங்க. அம்மன் பாதத்துல வச்சு வளையல் வந்து எல்லோருக்குமே கொடுப்பாங்க. அந்த வளையலை வாங்கி சுமங்கலி பெண்கள், கன்னி பெண்கள் அணிந்து கொள்வது ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. ஸோ யாருக்கெல்லாம் வந்து பக்கத்துல அம்மன் கோவிலோ அல்லது பெருமாள் கோவில்லாம் இருக்கோ அங்கே வளையல் வாங்கி கொடுத்து அங்கே அம்மன் பாதத்துல வச்சு மற்றவங்களுக்கும் நீங்க கொடுத்துட்டு நீங்களும் அந்த வளையலை வந்து போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லது. இப்போ நாக சதுர்த்தி அன்னைக்கு எப்படி விரதம் இருக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். என்னைக்கு வருது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ நம்ம விரத வழிபாடை பத்தி பார்க்கலாம். அன்னைக்கு நாக சதுர்த்தி சதுர்த்தி அன்னைக்கு நம்ம அதிகாலையில எழுந்து குளிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கோவிலுக்கு, அதாவது அம்மன் கோவில்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நாகருடைய சிலைகள் வச்சிருப்பாங்க. நிறைய கோவில்கள்ல வந்து நாகருடைய சிலைகள் இருக்கும். அந்த சிலைகளுக்கு நம்ம போயிட்டு இல்லை அம்மன் கோவில்ல வந்து புத்துகள் கூட இருக்கும், பாம்பு புற்றுகள், நாக புற்றுகள் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு போயிட்டு நம்ம காய்ச்சாத பசும்பால், தண்ணீர் இதை வச்சு நம்ம அபிஷேகம் பண்ணிட்டு மஞ்சள், குங்குமம், வெற்றிலை, வா வாழைப்பழம் இதை வந்து நம்ம கடவுளுக்கு படைச்சிட்டு நம்ம வழிபட்டோம் அப்படின்னு சொன்னா நாக தோஷங்கள் நீங்கும். ஜாதகத்தில் வந்து நாகதோஷங்கள் இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த நாக சதுர்த்தி அன்னைக்கு நம்ம கோவிலுக்கு போயிட்டு நம்ம வழிபட்டோம் அப்படின்னு சொன்னா நமக்கு நாக தோஷங்கள் இருந்ததுன்னா அது வந்து நீங்கும். அது மட்டும் இல்லாம திருமண தடைகள் இருந்ததுன்னா அதுவும் நமக்கு வந்து விலகிடும். அப்புறம் திருமணத்தில் வந்து பிரச்சனைகள் இருக்கு, திருமணம் நடந்ததுக்கு அப்புறம் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்துட்டே இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த பிரச்சனைகளும் நமக்கு விலகிடும். அது மட்டும் இல்லாம நம்ம கடவுள்கிட்ட வைக்கக்கூடிய கோரிக்கைகளை இந்த நாகங்கள் வந்து கடவுள்கிட்ட எடுத்து சொல்லி அந்த ஆசீர்வாதம் கிடைக்கிறதுக்கு நமக்கு வழிவகை செய்யும்.
இந்த நாக சதுர்த்தியே வந்து நாகங்களுக்கு நன்றி சொல்லும் வகையில தான் கொண்டாடப்படுது. ஏன் அப்படின்னா இந்த நாகங்கள் தான் விவசாயிகளுக்கு பெரும் உதவி பண்ணிட்டு இருக்குது. அதாவது எலிகளை வந்து அதை பாம்புகள் தான் சாப்பிடுது இல்லையா, நாகங்கள் சாப்பிட்டுட்டு நம்மளுடைய பயிர்களை வந்து அது பாதுகாக்குது. இதனால அதுக்கு நன்றி சொல்லும் வகையில நம்ம நாக சதுர்த்தி அன்னைக்கு நம்ம வழிபாடு செய்கிறோம். அது மட்டும் இல்லாம நாக சதுர்த்தி அன்னைக்கு நாகங்களை நம்ம வழிபடுறதுனால நமக்கு எந்தவித தீமையும் நேராது, நல்லதே நடக்கும். ஆஹ் அடுத்து வரக்கூடிய மழைக்காலங்கள்ல நாகங்கள்ட்ட இருந்து நம்மளே நம்ம பாதுகாத்துக்கிறதுக்கு கடவுள்கிட்ட நம்ம ஒரு கோரிக்கை வழிபாடு வைக்கிறோம். அதனால இந்த நாக சதுர்த்தி அன்னைக்கு நம்ம நாகங்களை வழிபட்டு பலவித நன்மைகளையும் நம்ம பெறணும். இது எல்லோருமே உபயோகப்படுத்திக்கோங்க. நாக சதுர்த்தி வந்து முதல் நாள் கொண்டாடுவோம். அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி கருட பஞ்சமி கொண்டாடுவோம். கருடரை வழிபடக்கூடிய நாள், அதாவது மகாவிஷ்ணுவினுடைய வாகனம் தான் கருடர். அந்த கருடரை நம்ம வழிபடக்கூடிய நாள் தான் இந்த கருட பஞ்சமின்னு சொல்றோம். அன்னைக்கு நம்ம பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு கருடரையும் பெருமாளையும் தரிசனம் பண்ணிட்டு வந்தோம்னா ரொம்பவே விசேஷம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல நம்ம நாகச்சதுர்த்தி, கருட பஞ்சமி, ஆடி பூரத்தை பத்தி பார்த்துருக்குறோம். அதனுடைய விரத முறைகள், அது விரதம் இருக்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கறது எல்லாமே பார்த்தோம். இன்னொரு வீடியோல நம்ம இன்னும் நல்ல தகவலோடு சந்திக்கலாம். பாய்.